சங்கீதம் 16:8 நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ எந்த தனி மனிதன், எந்த குடும்பம், எந்த சபைக்கு கர்த்தர் அசைக்கப்படாத அனுபவங்களை தருவாராம்? கர்த்தரை தனக்கு முன்பதாக வைத்திருக்கக்கூடிய அனுபவங்களை வெளிப்படுத்துகிற தனி மனிதன், குடும்பம், சபைக்கு அசைக்கப்படாத அனுபவங்களை கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தரை நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறோமா? முன்பதாக வைத்திருப்போமே ஆனால் நீங்களும் நானும் அசைக்கப்படுவதே இல்லை என்பதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஆகவே தான் வேதாகமத்தில் தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தரை எப்படியெல்லாம் முன்பதாக வைத்திருந்தார் என்பதை வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. அதை உணர்த்தும் விதமாக ஒரு வசனத்தை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். சங்கீதம் 18:1 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மிலே அன்பு கூறுவேன். என் பெலனாகிய கர்த்தாவே. நல்ல கவனிங்க, தாவீது அநேக யுத்தங்களில் வெற்றி பெற்றதை வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. ஆனாலும் கூட தாவீது தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அருமையாக இந்த இடத்துல பதிவு செய்கிறதை நமக்கு வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. என் பெலனாகிய கர்த்தரில் நான் அன்பு கூறுவேன். ஆமென். எனக்கு பெலனெல்லாம் கர்த்தர் மாத்திரம்தான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை முன்னிறுத்தி அவரை உயர்த்த நம்ம அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய பலன் ஆண்டவர் இயேசு மாத்திரமே. முன்னிறுத்துகிற அனுபவம் நமக்கு தேவை. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் பணம் வந்துட்டா போதும், கொஞ்சம் படிப்பு வந்துட்டா போதும், கொஞ்சம் பதவியில உயர்வு வந்துட்டா போதும், கொஞ்சம் அந்தஸ்துல உயர்வு வந்துட்டா போதும், கொஞ்சம் ஜீவனத்தின் பெருமை கூடிட்டா போதும், உங்களையும் என்னையும் கையில பிடிக்க முடிகிறதே இல்லை. நான் என்கிற ஒரு ஆணவம் நம்மை அறியாமலேயே வந்து விடுகிறது, இடம் கொடுத்து விடுகிறோம் அல்லவா? ஆனா தாவீது ராஜாவை பாருங்கள், தனக்கு முன்பதாக கர்த்தரை நிறுத்துகிறத வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. என் பலனாகிய கர்த்தாவே உம்மிலே அன்பு கூறுவேன். ஹல்லேலூயா. சத்தமா. இன்னும் நேர்த்தியாக சங்கீதம் 100:3 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. திருப்பி வைத்துக் கொள்வோமே. சங்கீதம் 100:3 வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே உங்களையும் என்னையும் உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயும் இருக்கிறோமே. எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்களையும் என்னையும் யார் உருவாக்கினாரா? ஆண்டவர் மாத்திரம்தான். கர்த்தரை முன்னிறுத்துகிற அனுபவம் உண்டோ?
இன்னும் நேர்த்தியாக சங்கீதம் 51:11 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது தாவீது ராஜா அருமையாக சொல்லுகிறார், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். தெய்வத்தையும் பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தையும் தனக்கு முன்பதாக நிறுத்த விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துங்கப்பான்னு சொல்லி அர்ப்பணிக்கிறத பார்க்க முடிகிறது. தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட கர்த்தரை முன்னிறுத்துகிற அனுபவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில அதிகமாக தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்தபடினால அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில செய்த காரியத்தை 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்துல வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. உன் வீடும் உன் ராஜ்யமும் என்னென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்னென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, தீர்க்க தரிசனமாய் புறப்பட்டு வருகிறது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தரை முன்னிறுத்துகிற அனுபவம் நிறைந்தவராக தாவீது ராஜா வாழ தன்னை அர்ப்பணித்தபடினால அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம்? உன் ராஜ்யம் உன் வீடு நிலைத்திருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, அன்பான குடும்பங்களே, அன்பான சபைகளே, கர்த்தரை முன்னிறுத்துங்க. ஆண்டவர் இயேசுவை உங்க வாழ்க்கையில முன்னிறுத்துங்க. அப்பொழுது நீங்கள் அசைக்கப்படுவதில்லை.